அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மஈன், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையால அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் பெரிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை சம்பந்தமான சட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து சரியாக 20 பார்ட்டுகளை நாம் முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 21வது வீடியோவில் காணொலியில் இன்னைக்கு நாம இருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியா நாம போட்ட வீடியோ எது பத்தின்னு சொன்னா, ஜமாத்துடைய தொழுகையை ஒரு மனிதர் வேண்டும் என்று விட்டால் அது எப்படிப்பட்ட ஒரு குணம், அது யாருடைய குணம், அதே போல ஜமாத்துடைய தொழுகை ஒரு மனிதர் எக்காரணமும் இல்லாமல் வீட்டில் தொழுதால் அதுவும் எப்படிப்பட்ட ஒரு தவறு, யார் வீட்டில் தொழுவலாம் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம போட்டிருக்கணும். அதை அந்த வீடியோக்களை பார்த்து இன்ஷா அல்லாஹ் பயனடைந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு முக்கியமான சுருக்கமான ஒரு சின்ன சட்டம் தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அனைவர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா, இந்த விஷயம் இப்போ நான் சொல்லக்கூடியது சப்போஸ், ஏன்னா இப்போ வந்து சமீப காலத்துக்கு முன்பு கொரோனா வந்துருச்சுங்க. அந்த கொரோனாவுடைய சமயத்துல பள்ளிவாசலுக்கு நம்மளால போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதே போல இந்த ஒரு இது போல இந்த அரசாங்கம் ஒரு லாக்டவுன் போட்டு ஊரடங்கு போட்டு எங்கேயும் நம்மளால போக முடியாமல் வீடுகளிலேயே தொழக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பவும் இது நமக்கு உதவும். அதே போல சஃபர்களில் பிரயாணங்களில் நாம் போகும் பொழுது மஸ்ஜிதுகளே எங்கேயுமே இல்லை, ஒரு இடத்துல இறங்கி நாம தொழுவலாம் என்பதாக நினைத்து நாம தொழுதால் அப்பவும் இந்த விஷயம் நமக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக பலன் தரும். இது அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இன்ஷால்லா தெரியாதவர்கள் கேட்டு இன்ஷால்லா பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ ஜமாத்துடைய தொழுகை நாம இப்போ ஒரு தொழுகையை நம்ம ஜமாத்தா தொழுவணும்னு சொன்னா எத்தனை பேர் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும்? சரிங்களா? எத்தனை பேர் இருந்தால் நம்ம ஜமாத்துடைய தொழுகையை நாம நிறைவேற்றலாம், அதா செய்யலாம். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி யாராவது கேட்டா நம்ம என்ன சொல்றது? சில கிதாபுகள்ல சொல்றாங்க, அதாவது 3 நபர்கள், இமாம் இல்லாமல் 2 நபர்கள், சரியா? மொத்தமாக 3 நபர்கள் இருந்தாலே நம்ம என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை நாம நிறைவேற்றலாம் என்பதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் 2 நபர்கள் இருந்தாலே போதுமானதுங்க. சரிங்களா? 2 நபர்கள் இருந்தாலே போதுமானது. அப்ப என்ன செய்யணும்? 2 நபர்கள் தொழுவும் பொழுது ஒரு மனிதர் இமாமாக நிற்பார், இன்னொரு மனிதர் என்ன செய்யணும், வலது பக்கமாக அந்த சைட்ல என்ன செய்வார், கொஞ்சம் நெருக்கிய நிலையில் கொஞ்சம் முன்னாடி என்ன செய்வார் நின்று நம்ம ஜமாத்துடைய தொழுகையை நாம இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றலாம். இதற்கு என்ன ஆதாரம் தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய சிறிய தாயாரான மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா, அதாவது ரசூலுல்லாஹுடைய மனைவி, அவர்களுடைய வீட்டுல நான் என்ன செஞ்சேன், அவங்க என்னுடைய சிறிய தாயார், யார் சொல்றா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்போ நான் ஒரு நாள் என்ன செஞ்சேன், என்னுடைய சிறிய தாயாருடைய வீட்டில் நான் தங்கி இருந்தேன். அப்போ திடீரென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் எழுந்து என்ன செஞ்சாங்க, தொழுவலாம் என்பதாக அழைத்தார்கள். நானும் என்ன செஞ்சேன், போய் நின்னேன். அப்போ நான் 2 நபர்கள் தான் நாங்கள் இருந்தோம். சரிங்களா? அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தக்பீரை கட்டி தொழ வைக்கிறார்கள், நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, இடது பக்கமாக நான் நின்றேன். நான் என்ன செஞ்சேன், இடது பக்கமாக நின்றேன். அப்போ உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் இஷாரா செய்து அவர் என்னை என்ன செஞ்சாங்க, வலது பக்கமாக இழுத்து என்னை நிப்பாட்டி வைத்தார்கள் என்பதாக ஹதீஸ்களின் வழியாக நாம பார்க்கின்றோம். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், எல்லாமே ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி இது போல செயல்களை செய்து நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, 2 நபர்கள் இருந்தாலே போதும் ஜமாத்துடைய தொழுகையை நாம நிறைவேற்றி விடலாம். அதே போல இப்ப ஜும்மாவுடைய தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை மேக்சிமம் நமக்கு இந்த நிலைமை ஏற்படாது. இருந்தாலும் இந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஜும்மாவுடைய தொழுகைக்கு சில நபர்கள் சொல்றாங்க, 40 பேர் இருந்தாதான் ஜும்மாவுடைய தொழுகையை நம்மளால தொழுவ முடியும் என்பதாக சொல்றாங்க. இது வந்து ஒரு தவறான விஷயம் தான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவும் என்ன, இதுவும் ஒரு கூட்டு தொழுகை தான். அதனால இதற்கும் இரண்டு நபர்கள் இருந்தாலே போதுமானது. ஒரு இமாம் என்ன செய்வார், அவர் உரையாற்றுவார், அதற்கு பிறகு தொழ வைப்பார், பின்னாடி ஒரு முக்ததி இருந்தால் போதுமானது. அவரும் அதாவது இப்போ ஜும்மாவுடைய நேரத்தில் இது போல சந்தர்ப்பங்கள் ஏற்படாது, சரிங்களா? ஆனா இந்த 40 நபர்கள் இருந்தால் தான் கூடும் என்பதாக சொல்கிறார்களே, அது வந்து ஒரு தவறான விஷயம். அப்போ இதற்கும் என்னங்க, எண்ணிக்கையெல்லாம் வந்து இதற்கும் வந்து எந்த விதமான வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது. ஏன் தெரியுமா? ஏன்னு சொன்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவங்க அறிவிக்கிறாங்க, நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்து கொண்டிருந்தோம், ஜும்மாவுடைய தொழுகையை நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம் ஒரு இடத்தில், சரிங்களா? ஒரு இடத்துல நாங்கள் ஜும்மாவுடைய தொழுகை அந்த நேரம் வந்த உடனே நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம். அப்போ என்ன, ஒரு பிரயாணம் கூட்டம் வந்து அந்த இடத்துல என்ன செய்றாங்க, வராங்க. ஒரு பிரயாண கூட்டம், அவங்க வந்து ஒரு 10 பேரோ என்னமோ, சரிங்களா? அந்த கூட்டம் வந்துச்சு. அவர்களும் உடனே வந்து என்ன செஞ்சாங்க, அந்த ஜும்மாவுடைய தொழுகையில் அவர்கள் சேர்ந்து விட்டார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் அப்படியே தொழ வச்சாங்க. தொழுது முடித்த பிறகு எதுவுமே சொல்லல. அப்போ நமக்கு தெரியுது. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, எங்களோடு அந்த இருந்த ஜும்மாவுடைய தொழுகையில் நபர்கள் வெறும் 12 நபர்கள் தான் நாங்கள் அன்றைக்கு தொழுதோம் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியுது, எந்த விதமான எண்ணிக்கையும் நாம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி எண்ணிக்கை பார்ப்பதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் அங்கு சொல்லி இருப்பார்கள். அப்ப சொல்லலன்னு சொன்னா என்னங்க, இதுல எண்ணிக்கை என்பதெல்லாம் எந்த விதமான அவசியமும் இல்லை. அப்ப தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது எத்தனை பேர் இருந்தாங்க, வெறும் 2 பேர், ஜாபிர் இப்னு அப்துல்லா, அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு அந்த பிரயாண கூட்டம் வந்து சேர்ந்து விட்டார்கள். அப்புறம் 12 நபர்கள் தான் என்ன செஞ்சாங்க, ஜும்மாவுடைய தொழுகையை தொழுதாங்க. அப்ப 40 நபர்கள் என்பது சொல்வது அது வந்து ஒரு தவறான விஷயம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை நாம கொஞ்சம் நினைவில் வைக்க வேண்டும். அப்ப பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம சுருக்கமா பார்த்துட்டோம். இது மேக்சிமம் சஃபர்கள்ல போகும் பொழுது அல்லது இது போல இந்த நோய் இந்த உலகத்தில் அதிகமாகி அரசாங்க ரீதியா ஏதாவது தடைகள் போடப்பட்டு நம்ம பள்ளிவாசலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அப்போ நாம இந்த விஷயம் வந்து புரிந்து கொண்டு நம்ம என்ன செய்யணுங்க, செயல்பட வேண்டும். நம்முடைய வீடுகளை நம்ம ஜமாத்தா தொழும் பொழுது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கேட்டு பயனடைங்கள். அதே போல அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் தெரியாதவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. ஏன்னு சொன்னா மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்து புரிந்து விளங்கி நாம் அமல் செய்யறது அது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. அல்லாஹ் தாலா நமக்கு நன்மைகளை அல்லாஹ் பரிபூரணமாக கம்ப்ளீட்டாக இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான் என்ற ஒரு நல்ல நியத்தோடு அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து விடுங்க. ஆக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடராக அடுத்தபடியாக தொழுகையுடைய சட்டங்களை நம்ம பார்க்கலாம். நாளைக்கு தொடராக கண்டினியூவாக எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா, இப்போ இந்த ஜமாத்தாக தொழுவதை விடுவதற்கு யாருக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு? மார்க்கம் நீங்களா என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை விட்டு விடுவதன் மூலமாகவும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்க முதல்ல அந்த வேலையை பார்க்கலாம் என்பதாக மார்க்கம் யாரை யாரை குறிப்பிட்டு சொல்கிறது. ஜமாத்தாக தொழுவதை விடுவதற்கு யாருக்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக நாளைக்கு உள்ள வீடியோக்களை நாம் தொடராக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.